அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. திருக்குர்ஆன் தமிழாக்கம். தொழுகிறது நம்ம அல்லாஹ் கிட்ட பேசுகிறோம். குர்ஆன் ஓதுறது அல்லாஹ் நம்ம கிட்ட பேசுகிறான். அல்லாஹ் நம்ம கிட்ட என்ன பேசுகிறாங்கிறத ஆர்வமாக தேடக்கூடியவங்களாகவும் கேட்கக்கூடியவங்களாகவும் நம்ம இருக்கணும். இந்த குர்ஆனை கொண்டு போய் எல்லார்கிட்டையும் சேர்க்கணும், எல்லாரும் கேட்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. என்னுடைய ஆசையை எல்லாம் வெற்றியாக்கி தருவானாக. வாங்க குர்ஆனுக்குள்ளே போகலாம்.
அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரா ஹூது பதினொன்று, பாகம் பன்னெண்டு, வசனம் நூற்றி ஒன்பது. மேலும் நபியே, இவர்கள் வணங்குபவைகளை பற்றி நீர் சந்தேகத்தில் இருக்க வேண்டாம். இதற்கு முன்னர் இவர்களுடைய மூதாதையர் யாதொரு ஆதாரமின்றி வணங்கிக் கொண்டிருந்ததைப் போன்றே தவிர இவர்களும் வணங்கவில்லை. இவர்களுடைய வேதனையின் பாகத்தை இவர்களுக்கும் குறைவின்றி நிச்சயமாக நாம் பூர்ணமாக கொடுக்கக்கூடியவர்கள். நூற்றி பத்து. மேலும் நிச்சயமாக நாம் மூசாவுக்கு ஒரு வேதத்தை கொடுத்தோம். பின்னர் அதில் கருத்து வேறுபாடு கொள்ளப்பட்டது. அவர்களின் காலம் மறுமைதான் என்று உமது இரட்சகனின் வாக்கு முன்னரே ஏற்பட்டு ஏற்பட்டிருடா ஏற்பட்டிருடாவிடில் ஏற்பட்டிருடாவிடில் இவர்களுக்கிடையில் இம்மையிலேயே தீர்ப்பு செய்யப்பட்டிருக்கும். மேலும் நிச்சயமாக அவர்கள் குர்ஆனாகிய அதை அதை பற்றி அவநம்பிக்கையை ஏற்படுத்தக்கூடிய சந்தேகத்தில் இருக்கின்றனர். நூற்றி பதினொன்று. நிச்சயமாக உமது இரட்சகன் அவர்கள் ஒவ்வொருவருக்கும் அவர்களுடைய செயலுக்குரிய கூலிகளை திட்டமாக அவர்களுக்கு பூரணமாக கொடுப்பான். நிச்சயமாக அவன் அவர்கள் செய்பவற்றை நன்குணர்பவன். நூற்றி பன்னெண்டு. நபியே, உமக்கேவப்பட்ட பிரகாரம் நீரும் உம்முடன் பச்சாதாபப்பட்டோரும் நேரான வழியில் உறுதியாக இருங்கள். இதில் நீங்கள் வரம்பு மீறியும் விடாதீர்கள். நிச்சயமாக அவன் நீங்கள் செய்பவற்றை பார்க்கிறவன். நூற்றி பதிமூணு. விசுவாசிகளே, இன்னும் அநியாயம் செய்து கொண்டிருப்போரின் பால் சிறிதும் நீங்கள் சாய்ந்து விடாதீர்கள். அவ்வாறாயின் நரக நெருப்பு உங்களை தீண்டிவிடும். அல்லாஹ்வை அன்றி எந்த உற்ற நேசர்களும் உங்களுக்கு இல்லை. பின்னர் எவராலும் நீங்கள் உதவி செய்யப்பட மாட்டீர்கள். நூற்றி பதினாலு. மேலும் பகலின் பகலின் இருமுனைகளாகிய காலை மாலைகளிலும் இரவின் நேரங்களிலும் தொழுகையை நிறைவேற்றுவீராக. நிச்சயமாக நற்செயல்கள் தீய செயல்களை போக்கிவிடும். அல்லாஹுவை நினைவு கூர்வோர் நினைவு கூர்வோருக்கு இது ஒரு நல்லுபதேசமாகும். நூற்றி பதினஞ்சு. மேலும் நபியே, பொறுமையுடன் இருப்பீராக. நிச்சயமாக அல்லாஹ் அழகானவற்றை செய் அழகானவற்றை செய்தோரின் கூலியை வீணாக்க மாட்டான். நூற்றி பதினாறு. உங்களுக்கு முன்னிருந்த சமூகத்தார்களில் பூமியில் குழப்பம் செய்யாது தடுத்து வரக்கூடிய அறிவாளிகள் இருந்திருக்க வேண்டாமா? அவர்களிலிருந்து நாம் யாரை காப்பாற்றினோமோ அந்த சொற்ப எண்ணிக்கையினரை எண்ணிக்கையினர் தவிர மற்ற அனைவரும் குழப்பவாதிகளாக இருந்தனர். ஆனால் அநியாயக்காரர்கள் எதில் சுகபோக சுகமாக சுகபோகமாகப்பட்டிருந்தார்களோ அதனையே பின்பற்றினார்கள். இன்னும் குற்றம் செய்பவர்களாகவும் இருந்தனர். நூற்றி பதினேழு. இன்னும் நபியே, ஊர்களை அவ்வூரார் சீர்படுத்தவர்களாக இருக்கும் நிலையில் அநியாயமாக உமது இரட்சகன் அழித்து விடுபவனாக இல்லை. நூற்றி பதினேழு. இன்னும் நபியே ஊர் ஊரார்களை நபியே ஊர்களை அவ்வூரார் சீர்படுத்துபவர்களாக இருக்கும் நிலையில் அநியாயமாக உமது இரட்சகன் அழித்து விடுபவனாக இல்லை. அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. அல்லாஹ் இன்னைக்கு இந்த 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 பேஜில் ஹூதில் க சூரா ஹூத் இரநூத்தி முப்பத்தி அஞ்சாவது பேஜில் கடைசி வசன கடைசி வசனத்தில் சொல்கிறான் பாருங்கள். இன்னும் நபியே, ஊரார்களை அவ்வூரார் சீர்படுத்துவர்களாக இருக்கும் நிலையில் அநியாயமாக உமது இரட்சகன் அழித்து விடுபவனாக இல்லை. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஈருலக வெற்றியையும் ஈமானையும் உறுதிப்படுத்துவானாக. நம் பிள்ளைகளுக்கு ஈருலக கல்வியையும் லேசான முறையில் தந்தருள்வானாக. சொர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்கி ஹஜ்ஜை நசீபாக்கி வைப்பானாக. சொர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்கி ஹஜ்ஜை நசீபாக்கி வைப்பானாக. உலக முஸ்லிம்களுடைய பாவங்களையும் பலஸ்தீன மக்களுடைய பாவங்களையும் அனைத்து நல் பாவங்களையும் மன்னித்து அனைத்து நலவுகளையும் லேசான முறையில் தந்தருள் யா அல்லாஹ். முழு பலஸ்தீனத்தையும் வெற்றியடையக்கூடியவர்களாக ஆக்கி வை அல்லாஹ். பைத்துல் முகத்தஸை எங்களிடம் மீட்டு கொடுத்து விடு அல்லாஹ். மரணிக்கும் போது கலிமாவோடு மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை கூடிய அல்லாஹ். எல்லா ஹலாலான ஹாஜத்துகளும் நிறைவேற்றி வை அல்லாஹ். இன் சிறிய துவாவை ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொருட்டால் அங்கீகரித்துக் கொள் அல்லாஹ். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉன் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.